வாழ்க்கையில சோதனை வரலாம். சோதனையே வாழ்க்கையா இருந்தா என்னதான் பண்றது? அட போதுமடா சாமி இந்த வாழ்க்கை, எதுக்கு நான் பிறந்தனோ, ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், எப்பதான் இந்த கஷ்டம் முடியுமோ? பிறந்ததுக்கு ஒரு பத்து நாளாவது சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? அட பத்து நாள் வேணாம் சாமி, அட ஒரு மணி நேரமாவது என்னை சந்தோஷமா இருக்க விட. ஒரு நிமிஷம் சிரிச்சா என்னை வந்து ஓர் ஆயிரம் முறை அழுக வச்சிடுறீங்களே கடவுளே. கடவுள் தந்த சோதனையா, இல்லை என்னுடைய முன்னோர்கள் செய்த சோதனையா, இல்லை நான் ஏதாவது பாவம் பண்ணிட்டேன்னா எனக்கு தெரியலையே, குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எப்படி இருக்கீங்க? மா, நீ கேட்கறது வந்து இன்னும் இருக்கியான்னு கேக்குறியா, இல்ல வந்து நல்லா இருக்கியான்னு நலம் விசாரிக்கிறியா? ரெண்டும் சேர்ந்த மாதிரி தாங்க. ஏன்னா அவ்வளோ சோதனை கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாலாம் பட்டாத பாடு, நாய் படாத பாடு பேய் படாத பாடுன்னுவாங்க. இப்போ அதிபதி சனி பகவான், சனி பகவான் எனக்கு அதிபதியா இருந்தாக்க ஓரளவுக்காவது எனக்கு வந்து சேஃப்டி கொடுக்கணும் இல்ல. அதாவது நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னாக்க, எதிரிக்கிட்ட நாம இருந்தா எதிரி வந்து மத்தவன் தானே தண்டிப்பான், நம்மளை தண்டிக்க மாட்டான்ல, நம்மளை வந்து நல்லா தானே பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னோட்டம் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. கெட்டவனான இவங்க தான் தங்கிட்டே இருக்கவங்களை வந்து அடிக்கடி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது போலதான் மற்ற ராசிக்காரர்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால அடிக்கடி உங்களவே சோதிச்சுக்கிறது, தான் இருக்கக்கூடிய இடத்தவே நோண்டி நோண்டி பாக்குற மாதிரி தான். ஓகேவா? சோதனை, வேதனை, வெளியில சொல்ல முடியாத கஷ்டம். ஆனாலும் ஏதோ உசுறு ஒட்டிக்கிட்டு இருக்கு, பொழப்பு உருண்டுகிட்டு இருக்கு. இப்ப என்னதான் பண்றதுன்னே தெரியாத குழப்பத்துல இருக்கீங்க. இந்த பதிவுங்கிறது உங்களுடைய குழப்பத்திற்கு ஒரு தெளிவு தரக்கூடிய பதிவா இருக்கும். மனசு நொந்து போயிருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய பதிவா இருக்கும். கொஞ்சம் இல்ல, மன்னிச்சுக்கோங்க, நான் அந்த வார்த்தையே வாபஸ் வாங்கிக்கிறேன். நிஜமா இந்த பதிவை பார்த்ததுக்கு பின்னாடி நம்ம ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறோம், இப்ப ஏன் நமக்கு இந்த கஷ்ட காலம் இருக்கு, பின்னாடி வருங்காலமாவது நமக்கு நல்லா இருக்குமா, இந்த மூணு கேள்விக்கும் பதில் உண்டு. இதே போல தொழில் ஏன் இப்படி நல்லா இல்ல, தொழில் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், உத்தியோகம் ஏன் நமக்கு சரியா அமையல, உத்தியோகம் சரியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், குடும்பம், திருமண வாழ்க்கை, திருமணம் நடக்காதவங்களுக்கு, இப்படி ஒட்டு மொத்தமா கும்பராசியில கூடிய ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரை, ஏன் எண்பது நூறு வயது வரைக்கும் கூட இந்த பதிவு வந்து உங்களுக்கு பொருத்தமாகும். கும்பராசி, கும்ப லக்னம், கும்பராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். பொது பலன்களாக உங்களை வந்து சேரப்போகுது. இப்போ முதல்ல கும்பராசி என்னுடைய வாழ்க்கையோட ரகசியத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதிபதி சனி பகவான். இதனாலவே வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள், சோதனைகள் அடிக்கடி அனுபவிக்கக்கூடிய ராசியா இவங்க இருக்காங்க. அட ஆமாமா ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறோம்மா. மத்தவங்கள்ட்ட ஈஸியா ஒரு வேலை வந்துட்டு நடக்குது, ஆனா நாங்க ஒரு இந்த வேலையை வந்து செஞ்சு பாவம் செஞ்சிருக்காம ரொம்ப ஈஸியா இருக்கு, இந்த வேலையை நம்ம செய்யலாம் அப்படின்னு போனா அந்த இடம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில நேரங்கள்ல நாங்க இந்த வாழ்க்கைக்கே வந்து செட் இல்லை போல, எங்களால ஒரு வேலையும் முடியாது போல அப்படின்னு வெறுப்பா இருக்குமா. அதாவது ஒரு மனுஷன் ஒரு வேலையை எடுத்து செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா தோல்வியை தழுவலாம். எடுத்ததெல்லாம் தோல்வியா?
ஒரு ஆயிரம் முறை ட்ரை பண்ணா ஒரு முறை வெற்றி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டைம் எங்க விழுந்து விழுந்து எழுகிறது. சோதனை கும்பத்திற்குடைய வாழ்க்கையே இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா பாக்குறவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்காது. ஆஹ் அவனுக்கு என்ன அவளுக்கு என்ன குறைப்பா, அப்படியே நல்லா இருக்குதுப்பா, பல கோடிக்கு அதிபதி அவங்க, பல லட்சம் வந்துட்டு பேங்க்ல இருக்கு, சொத்தை அங்க வாங்கியிருக்காங்க இங்க வாங்கியிருக்காங்க, இப்படி ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஊதி பெருசு பண்ணி ஒரு மாதிரி இந்த சொல்லுவாங்க இல்லையா, பகட்டு வாழ்க்கை வாழக்கூடிய ராசியா கும்பராசி இருக்கு. அவன் சொல்றதெல்லாம் பொய் தான், அதை நான் பொய்ன்னு கூட என்னால சொல்ல முடியாது, மறுத்து பேச முடியல. ஏன்னா அந்த பொய்யிலையாவது என்னுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி. பட் அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா மாத்தணுங்கிற ஆசை நமக்கு இருக்கு. எப்பயாச்சும் வாய்ப்பு அமையுமானு நம்ம யோசிக்கிறோம். கடினமா உழைக்கிறோம், நாயா உழைக்கிறோம், பேயா உழைக்கிறோம், கழுதையா உழைக்கிறோம், என்ன மாதிரி வேணா கடுமையா உழைக்கிறோம். பட் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கு உண்டான ஊதியம் இல்லை, உழைப்புக்கு உண்டான உயர்வும் இல்லை. என்னதான்டா பாவம் பண்ண நான் கடவுளே, என்னதான் என் தலையில எழுதி அனுப்பிச்சேன். இதை வந்து நம்மளே வெறுப்புல கேட்டுக்கிறதா, இல்ல இஷ்ட தெய்வம் குல தெய்வம்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களையும் போயிட்டு சண்டை போடுறதா? போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. தெய்வத்துக்கிட்ட சண்டை போட்டா என்ன தப்பு இருக்குது? உண்மையானவங்க, நேர்மையானவங்க, யாருடைய சொத்துக்கும் அபகரிக்காதவங்க. நிறைய இடங்கள்ல உண்மையை பேசிதான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உண்மையா உழைப்பு போட்டுதான் இவ்வளவு தூரம் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. கடவுள்கிட்ட கேட்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. உண்மையான பக்தி வச்சிருக்கீங்க, ஆன்மீகத்துக்கும் ஆண்டவனுக்கும் அடிமையா வாழக்கூடிய உங்களுக்கு இப்போ ஜோதிட ரீதியான விளக்கம் சொல்றேன். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் போக்கட்டும். ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா சனி பகவான் உங்க அதிபதிங்க, அடிக்கடி சோதனைக்கு உள்ளாக்கூடிய ராசி தான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த விஷயம் தடைப்பட்டாலும் அது வந்து நீங்க வருத்தப்பட்டதையும் தாண்டி சந்தோஷத்தை நிலைச்சு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பா வாழ்வதற்கு வழி உண்டு, வழி கொடுக்குறாரு. அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க ராஜா மாதிரி வாழ போறீங்க. கும்பராசி பெண்களுக்கு சொல்றேன், நீங்க ராணி மாதிரி வாழ போறீங்க. ஓகேங்களா? எல்லாருடைய வாழ்க்கையும் சுகபோகமா மாற போகுது. எப்படி பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, நீ எப்படி நான் நீ சொல்றதை நம்புறது? சொல்றேன், காரணம் சொல்றேன், ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கும்பராசிக்காரங்க பணம் ரீதியா, தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, திருமணம் ரீதியா, குடும்ப ரீதியா, குழந்தை பாக்கியங்கள், தடைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாத்தையும் முழுசா தெளிவா ஜோதி ரீதியா நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதி சனி பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கும். ஓம் சனீஸ்வராய நமக. முடிஞ்சா நீங்களும் சொல்லுங்க. ஏன் ஏமா ஆல்ரெடி அவர் வந்து வணங்கி தான் நான் வந்து கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறேன், அவர் எனக்கு அதிபதியா இருக்கிறதா எனக்கு கஷ்டம் அப்படின்னா சத்தியமா கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வரன் பட்டத்தோட நல்லதுக்கும் கெட்டதுக்கும் துணை நிற்கக்கூடியவர். நல்லது செஞ்சா உனக்கு நல்லது, கெட்டது பண்றியா அங்க போயிட்டு உனக்கு சோதனை கொடுப்பாரு, தலையிலே ஒண்ணு போடுவார், இது பண்ணக்கூடாது, நீ பண்றது தப்பு, தவறான பாதைக்கு அழைத்து செல்லாம உங்களை வழி நடத்துறதுனால மட்டும்தான் இப்பயும் பொழப்பு சிறப்பா போகுது. சிறப்பா மீன்ஸ் யார்கிட்டையும் கை கட்டி பதில் சொல்லாத வகையில, யார்கிட்டையும் பயந்து போய் வாழாத வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தது சனி பகவான் தான். சோதனை இருக்கலாம், அதை நான் சொல்ல மாட்டேன். அந்த சோதனைகள் எல்லாமே உங்களுக்கான பயிற்சின்னு நினைச்சுக்கோங்க. உங்களை முன்னேற்றுவதற்காக சனி பகவான் தரக்கூடிய வாய்ப்புன்னு வச்சுக்கோங்க.
இப்படி சோதிச்சுக்கிட்டே இருந்தா வாழ்க்கை முழுக்க நாங்க வந்து கஷ்டமே படுவோம்னா எப்பமா நான் நல்லா இருப்பேன், அது சொல்ல முடியும் உன்னால அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன். உங்களுடைய அதிபதி கிரகம் சனி பகவான். உங்களுக்கு வந்து உயர்வை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உங்களுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையும் வந்து அலசி ஆராயக்கூடிய மனம். உங்களுடைய சிந்தனை தனித்துவமானது. தன்னம்பிக்கை உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு. நியாயமான உணர்ச்சிக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவா ஆண் ராசின்னு சொல்லுவோம். காற்று தத்துவத்தை கொண்டவங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தவங்க யோசிக்காத வகையில யோசிப்பீங்க. முன்னேற்றத்தை தேடுவீங்க, தனியா சிந்திப்பீங்க, சமூகத்துக்குமே சேவை செய்யறவங்க. மனசுல ஆழமான காயங்கள் வைத்திருக்கக்கூடிய மனிதர்கள் கும்பராசிக்காரங்க. எவ்வளவு வலி பாருங்களேன், ஆழமான காயம். சாதாரண காயம்னாவே எவ்வளவு வலிக்கும் ஆழமா அப்படின்னா ஆறாத வடு, ஆறாத காயங்களுக்கு சொந்தக்காரர்ல கும்பம் வந்து இருக்கு. அப்ப எவ்வளவு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அந்த கஷ்டத்துக்குள்ள ஏன் காரணம் என்ன? ஏன் கும்பராசி கஷ்டப்படுறீங்க? பதில் சொல்லட்டுமா? வாழ்க்கையில தாமதத்தை, சோதனைய, உழைப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆளா உங்களுடைய அதிபதி இருக்கிறதுனால தான் இவ்வளோ கஷ்டம். இப்போ நம்ம வீட்டுல இருக்கலே நம்மளை வந்து அடிச்சா உதைச்சா இல்லை வந்து நம்மளை வந்து துன்புறுத்தினா நமக்கு எவ்வளவு வலிக்கும். அது போலதாங்க இந்த வலியும் இந்த கஷ்டத்தையும் தான் இந்த கும்பராசி அனுபவிக்குது. ஏன்னா அதிபதி சனி பகவான்கிறதுனால. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொல்ல மாட்டாங்க. உணர்ச்சி வந்து குறைவா வெளிக்காட்டக்கூடிய உள்ளுக்குள்ள ஆழமான வலிகள் இருக்கு. பாக்குறதுக்கு வெளியே பலமான ஆட்களா இருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா மென்மையான மனசோட வலியும் வேதனையுமா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது எழுதப்படலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எழுதப்பட்டிருக்கு. ஆனா தாமதப்பட்டு கிடைக்கும். முயற்சி செய்தால் வெற்றி உறுதிதான். சனி வந்து வேகம் அப்படின்னா படிப்படியா மெதுவா தான் வெற்றியை கொடுப்பார். ஆனா கொடுத்த வெற்றியை நிலையா உங்ககிட்ட நிறுத்தி வைப்பார். இந்த தாமதமான வெற்றிங்கிறது சனி பகவான் தான் கொடுக்குறாரு. அதே போல கர்ம ராசின்னு உங்களுக்கு வந்து பேருங்க. நாங்க வந்து ஜோதி ரீதியா சொல்லுவோம் பிறவி சினை. அது பூர்வ புண்ணியம், சாபம், இதெல்லாம் வெளிப்படக்கூடிய ராசி உங்களோடது. அதனாலதான் பல அனுபவங்களின் வழியே ஞானம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எப்ப நல்லா இருப்பீங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கும்பராசிகளுக்கு ஒரு புதிய தொடக்கமா இருக்கும். தொழில் வளர்ச்சி, பண ரீதியா நன்மைகள் பெறுவீங்க. அம்மா இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்ற, அதை சேர்த்து சொல்ற அளவுக்கு எனக்கு மாற்றம் இல்லை அப்படின்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ளேயாவது உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மீனராசியில பயணம் பண்ணிட்டு இருக்காரு. கும்பராசிக்கு இது வந்து ரெண்டாவது வீட்டுல இருக்கிறது. பொருளாதார நிலைக்கு நன்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு வாழ்க்கையில நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமா இருக்கு. ஸோ கும்பராசி ஆண்களுடைய வாழ்க்கை நிலை ஏன் இவ்வளவு கஷ்டம்? சுயமா வளர்ந்து வரக்கூடிய உங்களுக்கு யாரையுமே நம்பாம நீங்களே உழைப்பால உயர்வை தேடக்கூடிய ஆட்கள்.
உதவின்னு ஒரு ஆள் உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க பல பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. உங்களால வாழ்ந்தவர்கள் அதிகமே தவிர்த்து வீழ்ந்தவர்கள் ஒருத்தரும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகுது, நான் எப்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பது வயதுக்கு பிறகு வாழ்க்கை நிலையாகும். நம்ம முப்பது வயசுக்கு மேலதான் இருக்க, வாழ்க்கை பெருசா வந்துட்டு நல்ல நிலையில இல்லை அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு உச்சிக்கு கொண்டு போய்விடும். உச்சிக்கு அப்படின்னா உயர்வு. அதே போல திருமண வாழ்க்கை, உங்க மனசை புரிஞ்சுக்கிட்ட நல்ல அன்பும் ஆதரவும் தரக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்கும். ஒருவேளை ஆல்ரெடி திருமணம் ஆகியிருந்தாலும் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு மனக்கசப்பு, நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, பிரிஞ்சிடலாம் செஞ்சிடலாம், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்ல ஒருவேளை டிவோர்ஸா அடிச்சு பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா மறுமணம் கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய வாழ்க்கை துணை இருக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கூட சண்டை சச்சரவோட இருந்தீங்கன்னா கூட இப்ப நல்ல புரிதல் கிடைக்கும். அடுத்த தொழில் ரீதியா ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவை, உளவியல், அரசியல், ஆசிரியர், ஐடி, பொது நிர்வாகம், அதே போல அரசாங்க உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் இது போன்ற துறைகள்ல சிறப்பா உயரக்கூடிய அமைப்பு கும்பத்திற்கு உண்டு. இந்த துறைகள் ஏதாவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுலயே முயற்சி பண்ணுங்க, நல்லா வளர்ச்சி பார்க்கலாம். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பு அதிகம், மற்றவங்களை முன்னேற்றக்கூடிய முயற்சி செய்வீங்க. தான் வந்து முன்னேறணுமோ இல்லையோ தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமா உங்களுடைய உழைப்பை மற்றவங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய கும்பராசி ஆண்களா இருக்கீங்க. கும்பராசி பெண்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்னா அறிவாளிகள், ஆழமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. இந்த கும்பராசி பெண்கள் ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணாலும் இது கண்டுபிடிச்சிடும். அவங்க நல்லது பண்ணாக்க கூடயே போய் துணையா நின்று அவங்க வெற்றியை வந்து இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தி கொடுத்துரும். அதுவே கும்பராசி பெண்கள் வந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க இல்லை யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னாக்கா ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுல முதன்மையான ராசியா அவங்க நிற்கிறாங்க. ரொம்ப நல்லவங்க, காதலையும் சரி திருமணத்துலையும் சரி உண்மைத்தனத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க. கும்பராசியை வந்து நீங்க வந்து நேசிக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க உண்மையா இருக்கணும். அப்படி இல்லையா நீங்க வந்து அன்ஃபிட், என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு தான். அதே போல தொழிலை பொறுத்த வரைக்கும் கல்வி, மருத்துவம், நிர்வாகம், வணிகம், சமூக சேவை, எழுத்து, கலை இது போன்ற துறைகள்ல கும்பராசி பெண்கள் சிறந்து விளங்க முடியும். குறிப்பா இருபது டு இருபத்தெட்டு வயதுல மனசோதனைகள், ஆனா முப்பதுக்கு பின்னாடி பெரிய மாற்றம் வரும். பண ரீதியா, மதிப்பு ரீதியா மன அமைதியும் வரும். பணத்திலையுமே ஜெயிச்சிருவீங்க, உங்களுக்கான மதிப்பு மரியாதையுமே சம்பாதிச்சிருவீங்க. அடுத்த தொழில் மற்றும் உத்தியோகம். ஸோ இதை மென்ஷன் பண்ணக்கூடிய இடம், இதை குறிக்கூடிய இடம் பார்த்தோம்னாக்கா பத்தாம் இடம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தனுசு வருது, அதிபதி வந்து குரு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நிலை தான். ஓகேவா? நிலையான வளர்ச்சி இருக்கும், கொஞ்சம் தாமதப்படும். ஆனா பிஸ்னஸ்ல, தொழில்ல, உத்தியோகத்துலலாம் உயர்வை அடைஞ்சிருவீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள உங்க தொழிலை விட்டு நீங்க விலகிறதுக்குள்ள பெரிய சக்சஸை பார்த்துருவீங்க. அதே போல தொழில்ல திடீர் மாற்றம் வரும், ஆனா இறுதியில நல்ல நிலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டுக்குள்ள பாருங்க, தொழில்ல பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, உத்தியோகத்துல பெரிய பெரிய பதவிகளை அடைவீங்க.
அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் சிறு வயதுல சிரமமா இருக்கும். கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா அசாதாரணமான அறிவை நீங்க பெற முடியும். அசாதாரணமான அறிவுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்க. எல்லா குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி கொடுக்கறத வந்து மனப்பாடம் பண்ணும், ஒப்பிக்கும், புரிஞ்சுக்கும். ஆனா இவங்க ஏன், எதுக்கு, எப்படின்னு பல விதங்கள்ல கேள்வி கேட்டு அது வழியா ஞானத்தை வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள். ரொம்ப சிறப்பான புத்திசாலிங்க. விஞ்ஞானம், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், உளவியல், சட்டம், நிர்வாகம் இது போன்ற துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இதனாலதான் இந்த கும்பராசி விளங்குறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் மற்றும் குடும்ப யோகம். திருமணத்தில் தாமதம் வருங்க, ஆனா நிச்சயமா நிலையான வாழ்க்கை கிடைக்கும். ஓகேவா? சனி பகவானுடைய கருணையினால மனசுக்கு பொருந்திய வாழ்க்கை துணை கிடைக்கும். பெரிய முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக்தியை கொடுக்குறாரு. அழகு, ஈர்ப்பு, பாசம் எல்லாத்தையுமே அதிகமா கொடுக்கக்கூடிய ஆளா சுக்கிர பகவான் இருக்காரு. ஸோ சுக்கிர பகவானை சரி காட்டணும். சுக்கிர பகவானை எப்பவுமே நம்ம கூடயே வச்சுக்கணும்னாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து வேண்டிக்கோங்க. சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல இவரை நீங்க அனுதினம் வழிபாடு செய்யறது சிறப்பு. எப்படி? விடியற் காலையில நாலு டு அஞ்சு மணிக்கு நீங்க வானத்துல பாத்தீங்கன்னா வெள்ளி நட்சத்திரம் சுக்கிர பகவான் வந்து மின்னிக்கிட்டு இருப்பார். அவரை பார்த்து இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டுங்க, கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பார். அது அனுதினமெல்லாம் இந்த சுக்கிர பகவான் வெள்ளி நட்சத்திரத்தை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் பேர் அதிர்ஷ்டமா மாறும். யோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி கர்ம யோகக்காரனா இருக்கிறதுனால உழைப்பால மட்டும்தாங்க கும்பத்திற்கு உச்சம் அடையக்கூடிய யோகம் வலுவா இருக்கு. ரொம்ப வலு. இந்த திடீர் அதிர்ஷ்டம், கூரை பிச்சுட்டு கொட்டுறது இதெல்லாம் வந்து கும்பத்திற்கு வந்து வரும், ஆனா செட் ஆகாது. நிலையான வளர்ச்சினாக்கா கடுமையா உழைக்கணும். நீங்களாம் எது எதுனா பார்க்காதீங்க. எனக்கு வந்து இது செஞ்சா இதுக்கான பலன் உண்டா அப்படின்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க பாட்டுக்கு உழைக்க வேண்டியதுதான், தன்னால உங்களுக்கு உயர்வு வந்து சேரும். இதோட சனி பகவானால உருவாக்கக்கூடிய தர்ம யோகம், கஜகேசரி யோகம், ராஜயோகம் எல்லாமே உங்களுக்கு பல மடங்கு வளர்ச்சியை தரக்கூடிய யோகங்கள். இதோட சனி பிளஸ் குரு நல்ல கோணத்துல இருந்துட்டா வாழ்க்கையில நீங்க ஜீரோ நிலையில இருந்தா கூட நீ ஹீரோவா மாறுவது உறுதி. உங்களுடைய ஜாதக கட்டத்துல குரு பகவான் இப்ப எங்க இருக்காருன்னு கூட பாத்துக்கோங்க. அதாவது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு யார் தெரியுங்களா? பத்தாம் இடத்துக்கு அதிபதி. ஓகேவா? தொழிலுக்கு. ஸோ அவர் வந்து உங்களுக்கு சிறப்பா இருந்துட்டா எல்லாத்துலயுமே ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு யோகம்ங்கிறது நல்ல சிறப்பா வேலை செய்யும். இப்ப சனி பகவானை சரி கட்டணும். அப்ப என்னோட கஷ்ட நஷ்டத்துக்குலாம் அவர் தான் காரணம் நீங்க சொல்லிட்டீங்க. என்ன பண்ணட்டும்? என்ன பண்ணா இந்த சனி பகவானுடைய சோதனையிலிருந்து நாங்க தப்பிச்சுக்க முடியும்? சனி வழிபாடு சனிக்கிழமையில கட்டாயம் சனீஸ்வர பகவானுக்கு விரதம் இருங்க. அதே போல அன்னதானம் பண்ணுங்க. நீலம் நீல நிற கற்களை அணிவது சனி பகவானுடைய அனுகூல நிலையை மாற்றும்.
அற்பமான உறவுகளை விட்டுடுங்க. தன்னம்பிக்கை இல்லாத உறவு, உங்களுக்கு வந்து ஆதரவா இல்லாத உறவு, பொய்யான உறவு, போலியான உறவுகள்லாம் விட்டு விலகுங்க. அது எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும், வேண்டாம். அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையை ஒரு புதிய தொடக்கமா பார்த்தீங்கன்னா, சனி வந்து இரண்டாவது வீட்டுல பண வீட்டுல இருப்பதால் வருமானம் மெதுவா உயர்வான உறுதியான வளர்ச்சியை பெறும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. குரு மிதுனத்துல இருப்பதால புதிய வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, கல்வியில வெற்றி பெறுவீங்க. அதே போல குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருங்க, ஆனா அமைதி இருக்கும். காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். சனி பகவானுடைய தாக்கம் காரணமா சோர்வு, நெருப்பு சம்பந்தப்பட்ட புண், கண் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. சரிங்களா? முக்கியமா கடின உழைப்பால நிலையான உயர்வு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுல உச்ச நிலை உண்டு. சனி வந்து மூன்றாம் வீட்டுல தைரியம், முயற்சி, பயணங்கள், உறவுகள் எல்லாத்தையும் மேம்படுத்தி கொடுக்குறாரு. இது வந்து தொழில் ரீதியா பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலம். வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து சேர்க்கைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டுல வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுல வந்து வேலைக்கு போறது, வெளிநாட்டுக்கு வந்து தொழில் பண்ண போறது, இந்த மாதிரி பயணங்கள் சாத்தியமாகும். காதல்ல நம்பிக்கை அதிகமா வரும். திருமணத்திற்கு நல்ல காலம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா போட்டி பொறாமைகள் வரும். ஆனா அதை வந்து நீங்க சரி செஞ்சிருவீங்க. குறிப்பா இந்த நேரத்துல மனநிறைவு பிளஸ் பொருளாதாரத்துல உயர்வு கிடைக்குதுங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு டு முப்பத்தஞ்சு நிலைநிறுத்தம் மற்றும் ஆன்மீகத்துல விழிப்பு. சனி வந்து நான்காவது வீட்டுல பயணம் பண்றார். வீட்டுக்குள்ள பொறுப்பு, குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் துரிதப்படுத்துறது, மனசுல அமைதி தேடக்கூடிய நிலை வருது. அப்போதைக்கு உச்ச பலன் தரக்கூடிய நிலையில குரு வர்றாரு. ஆன்மீகத்துல வளர்ச்சி, புதிய தலைமை பொறுப்புகள், மதிப்பு, புகழ் எல்லாம் குரு பகவானால அமையும். தொழில பெரும் மதிப்பு, நிலையான வருமானமும் குரு பகவானால கிடைக்கும். மன அமைதிக்கு தியானம் பண்ணணும், பிரார்த்தனை பண்றது ரொம்ப அவசியம். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு டு முப்பத்தி அஞ்சு காலம் வெளிநாட்டு வாய்ப்புகளோட பெரிய வளர்ச்சி பெறுவீங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உச்சம் ப்ளஸ் தியானம் ப்ளஸ் திருப்தி, இது மூணுமே சேரும். தொழில் பொறுத்த வரைக்கும், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் உங்களுடைய அதிபதிங்கிறதுனால வெற்றிங்கிறது தாமதப்பட்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு முப்பத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட காலமே வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துரும். நீங்க எந்த துறைகளில் வேணா இருக்கு, அந்த துறைகள்ல மேல வந்துருவீங்க. காதல் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல வந்து நல்ல புரிதல் இருக்காது, புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க, மனம் மாறிக்கிட்டே இருக்கும், ஏன்டா அந்த வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சனி குரு இரண்டு பேருமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிலையில வந்துட்டாங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு உறவுகள்ல நிலைத்தன்மை வரும். உங்களுடைய திருமணத்துக்கு உண்டான காலம் கும்பராசிக்கு பொதுவா சொல்றேன், ஆண்களோ பெண்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு இந்த நான்கு வருடங்களுடைய அமைப்புல கண்டிப்பா திருமணம் நிச்சயமாகும். அடுத்து நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி பணம், பொருளாதாரம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பண நிலையில மெதுவா உயர்வு கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டுல நல்ல சேமிப்பு இருக்கும், பெரிய முதலீடு பண்ணியிருப்பீங்க, நிலம், சொத்து சேர்க்கைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்களா? சனி வந்து உழைப்பை விரும்பக்கூடியவர், ஆடம்பரத்தை அல்ல. ஸோ கையில வந்து பணம் இருக்கு அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு காட்டு காட்டிடுவார், பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி காட்டின காட்டுக்கே இப்போ வரைக்கும் பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் மிதுனம் கடகம் இந்த நிலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல படிக்கூடிய மாணவர்களுக்கு அருமையான காலகட்டம். ஒருவேளை போட்டித் தேர்வு தயாரானா கூட இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்கு. அறிவு, தியானம் இது ரெண்டும் சேர்ந்துச்சுனாக்கா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. அதே போல சனி பகவானுடைய சோதனை ஒரேடியா முடிவு கொண்டு வரணும்னாக்கா சனிக்கிழமை விரதம் இருக்கிறதோட, அன்னதானம் பண்றதோட, குரங்குகளுக்கு உணவு கொடுக்கறது, கருப்பு எல்ல தானம் பண்றது, கருப்பு உடைகளை தானம் பண்றது, முதியவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்றது, இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்றது, இது போன்ற சேவை மனப்பான்மையை கும்பராசிக்காரர்கிட்ட சனி பகவான் எதிர்பார்க்கிறார். இதோட சனி பகவானுடைய சோதனைகளை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா நீங்க நீலம் அல்லது இள நீலம் இந்த கல்களை அணியலாம். நல்ல நிலையில சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா மாறிடுவாரு. அதே போல அனுமன் சாலிஷா சனி பகவானுடைய ஸ்தோத்திரத்தை படிக்கலாம். தன்னம்பிக்கையோட உழைச்சிங்கனாக்கா கும்பராசிகள் உலகத்துல மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இப்ப நீங்க வேணா சொல்லலாம், நான் ஜீரோவில் இருக்கேன், நான்லாம் எங்க போய் வாழ்க்கையை வாழ போறேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கூட யோசிக்கலாம். அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும். கஷ்டப்படுறீங்களா? பின்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்கிறது உறுதிங்க, எழுதி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில தாமதமான வெற்றிக்கு சின்னம் தான் நீங்க. ஆனா வெற்றிங்கிறது கண்டிப்பா எழுதப்பட்டிருக்கு, அதை மறுக்க முடியாது. சனி வந்து உழைப்பை சோதிக்கிறார். அதாவது தங்கத்தவே உரசி தானே பாக்குறாங்க. நீங்க தங்கங்க. சனி பகவான் உங்களை உரசி உரசி பார்த்தாலும் நீங்க வந்து இன்னும் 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 என்னுடைய தரம் இப்படிதான், என்னுடைய தரம் இப்படிதான் அப்படின்னு காட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதனால சனி பகவான் வெற்றிகளை தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு கஷ்டம் வருதுனாக்கா அதுக்கு பின்னாடி உங்களுக்கு சந்தோஷம் நிலையே இருக்குங்க. ஓகேவா? ஸோ இறுதியில நிலையான வெற்றி, நிலையான மதிப்பு, பெரும் அமைதி, எல்லா விதத்திலுமே பேரு புகழ் சந்தோஷம், சகல சௌபாகியங்களும் நிறைவா கிடைக்கக்கூடிய அமைப்பை சனி பகவானே கொடுப்பார். எவன் கெடுத்தானோ அவனே கொடுப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சுக்குலாம் நீங்க இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உயர்வின் துவக்கம்னு சொல்றேன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முன்னேறிக்கிட்டே போவீங்க. சிறப்பா சொல்றேனே, இப்போ இந்த வருஷம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு வந்து மீனராசியில, அதாவது உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல பயணம் பண்ணக்கூடிய சனி பகவானால பணநிலை மெதுவா வர ஆரம்பிக்கும். குரு மிதுனத்துல இருக்கிறனால புத்திசாலித்தனமும் புதிய வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் சாத்தியம்தான், ஆனா அது வந்து சமநிலை பெறும், எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க சாதிக்கக்கூடிய காலம் இது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கணும். மனசோர்வு, கண் பிரச்சனை வருங்க. நிலையான தொடக்கம், மெதுவான வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் முன்னேற்றத்துக்கான வரும். குரு வந்து கடகராசிக்கு மாறுவதனால பணியில வளர்ச்சி, அதாவது தொழில வளர்ச்சி, வேலையில வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் காதல் முயற்சிகள் வெற்றி பெறும், பண வருமானம் உயரும், செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆனால் செலவுகள் சுப செலவுகள். குடும்பத்துல அமைதி திரும்பும்.
அதாவது முயற்சிக்கு வெற்றி உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு திருப்புமுனை தரக்கூடிய ஆண்டு. சனி மேஷத்துக்கு நகர்றார். மூன்றாவது தைரியம், உற்சாகம், புதிய முயற்சிகள், பழைய சிக்கல்கள் தீரும். தொழில்ல பதவியில உயர்வு வரும். குடும்பத்தார்கிட்ட நம்பிக்கை அதிகமாகும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வளர்ச்சியுடைய ஆரம்பம்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல உயர்வின் பாதை. குரு வந்து சிம்மராசியில உழைப்புக்கு உச்ச பலன். புதிய வேலை, பதவி உயர்வு, வணிக விரிவாக்கம், உறவுகள்ல நல்ல இணக்கம், திருமணத்துல இருந்த தடைகள் விலகு, திருமணத்திற்கு சிறந்த ஆண்டு. பண வருமானம் நல்லா இருக்கும். வெற்றி பிளஸ் மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது உறுதியான நிலை. சனி மூன்றாவது வீட்டுல தொடர்வதால முயற்சிகள்ல வெற்றி உறுதி. குடும்பத்துல சந்தோஷம், உறவுகள் வலுவா இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். படிக்கூடிய மாணவர்களுக்கு மிக சிறந்த கல்வி சாதனை. அமைதி பிளஸ் செழிப்பை தரக்கூடிய ஆண்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பது சாதனை ஆண்டு. தொழில பெரிய வெற்றி, புதிய பதவி, தனி வணிக முன்னேற்றம். சனியுடைய ஆசீர்வாதம் காரணமா நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு மாற்றம் ஏற்படும். சொத்து சேர்க்கை இருக்கு. திருமண வாழ்க்கையில பாசம் அதிகமாகும். பொதுவாக சொல்றேன், உச்சநிலை திருப்தியை தரக்கூடிய வருஷம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு நம்பிக்கை, ஆன்மீகம். சனி பகவான் நான்காவது வீட்டுல குடும்ப பொறுப்புகள் அதிகமாக, மன அமைதிக்கு தியானம் பண்ணுங்க. தெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். பண வருமானம் நிலைத்து நிற்கும். பயணங்கள், பணிமாற்றங்கள் சாத்தியமாகும். தியானம் பண்ணுங்க. மன வளர்ச்சி ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டு. குரு நன்மை தரக்கூடிய நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல செழிப்பு, மனநிறைவு, குடும்பத்திலுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய திட்டங்களை நிறைவேற்றி வெற்றி அடைவீங்க. பூரண திருப்தி தரக்கூடிய வருஷமா இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு மாற்றம் தரக்கூடிய காலம். சனி பிளஸ் குரு சேர்ந்து சில சோதனைகள் தரலாம். மன அழுத்தம், வேலை அழுத்தம் கொஞ்சம் சாத்தியம் இருக்கு. ஆனா அந்த சோதனைகள் முடிஞ்சு பெரிய நிலையை உருவாக்கும். சோதனைக்கு பின் சிகரம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வெற்றி திரும்ப கிடைக்கும். திடீர் உயர்வு, பதவி உயர்வு, குடும்பத்தில் நிம்மதி, முந்தைய சோதனைகள் அனைத்துமே வெற்றியாக மாறும். உடல் அளவிலையும் சரி, மன அளவிலையும் சரி ஆரோக்கியமா சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமா கும்பராசியுடைய மனசுல இருந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தரக்கூடிய பதிவா இது இருந்திருக்கும். வெற்றி நிச்சயங்க, கொஞ்சம் தாமதம் வரும். சனி உழைப்பையும் அனுபவத்தையும் சோதிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால கும்பராசிக்கு சோதனையும் வேதனையும் அனுபவித்த பிறகு நிலையான சந்தோஷங்கிறது எழுதப்பட்ட விதி. இதோட திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னாக்கா ராகு கேதுடைய அமைப்பு சரியா இருக்கணும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக கட்டத்துல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுக்கு வந்துட்டாங்கனாக்க மிகப்பெரிய வெற்றி உண்டு. ஒரு ஜாதக கட்டத்தை கூட எடுத்துக்கோங்க. லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாம் கட்டம். அந்த நான் இப்ப சொன்ன ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல ராகு கேது இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. இதோட உங்க மனசுல ரொம்ப நாளா உறுத்தக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, நம்ம நல்லவங்க தானே, நல்ல மனசு தான் நமக்கு இருக்கு, நமக்கு யாருக்கும் துரோகம் நினைக்கலையே, நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? அடுத்ததா மற்றவங்க நன்மை செஞ்சாலும் நமக்கு வந்து கஷ்டம் வர்றது. இது ரெண்டுத்துக்கும் காரணங்கிறது உங்களுக்கு சோதனை தரக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருக்கிறது தாங்க. சரிங்களா? ஆனா அந்த சோதனையில தரக்கூடிய அந்த சனி பகவான் நம்ம சோதிக்கணும். என்ன பண்ணலாம்? அவரே வழிபாடு செய்யலாம். சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம். நம்மளை சோதிக்கூடிய சனி பகவானே நம்ம ஒரு கை பார்த்துருவோம். சனி பகவானுடைய ஆலயத்துல சனிக்கிழமைகள் தோறும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு வைக்கிறது. அதே போல அனுமன் வழிபாடு.
ஓகேங்களா? பணம் சேமிக்கிறதுல ஒழுங்கா இருக்கிறது, திட்டமிடுதலோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை நம்ம தொடங்குறது, முடிக்கிறது. அதே போல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மாதத்துல ஒரு முறை அன்னதானம் செய்யறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் வந்து சனிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பண்றப்ப அவரால் எப்படிங்க உங்களை சோதிக்க முடியும்? அவர் வழியிலேயே போய் அவர்கிட்ட யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம். உங்களுக்கு கர்ம நிவாரணம் கிடைக்கும். ஸோ கும்பராசிக்கு இனி பணம் தடை வராது, திடீர் வரவு வரும். கர்ம சுழற்சி இருந்தாலும் கடைசியில உழைப்பாலையும் நியாயத்தாலையும் உங்களுக்கு நிலையான வளம் கிடைக்குங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். இன்னொன்னுங்க, உங்களுக்கு வந்து பணம் தரக்கூடிய இடம்ங்கிறது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி யாரு? குரு. ஸோ வியாழக்கிழமையில குரு வழிபாடு ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. குரு நல்ல நிலையில இருந்துட்டாக்கா பெரிய பண வருமானம், நல்ல சேமிப்பு, மதிப்பு, புகழ், நம்பிக்கை, வெளிநாட்டு வாய்ப்பு, அரசாங்கத்திலிருந்து நன்மை, அரசாங்க வேலை, இதெல்லாம் குரு தான். ஒருவேளை குரு பாதிக்கப்பட்டிருந்தா, ராகு சனி கேது இணைப்பு இருந்தா இதெல்லாம் வந்து பாதிப்புன்னு சொல்லுவோம். குரு இருக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்களான்னு பார்த்துக்குவோம். அப்படி இருந்தா அதுக்கு வந்து நிவாரணம் பண்ணணும். அப்படி அவங்க இருந்துட்டாக்கா பணம் தாமதப்படுறது, சேமிப்பு இல்லாமல் போறது, நம்பிக்கை இழக்கிறது, வியாபாரத்துல திடீர்னு வீழ்ச்சி அடையிறதுக்கெல்லாம் இது காரணமா இருக்கு. ஸோ குருவுடைய அமைப்பை நம்ம மேம்படுத்தணும். வியாழக்கிழமையில மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறத்துல கூடிய வாழைப்பழம், அப்புறம் பருப்பு வகையில வந்து தானம் கொடுங்க. மஞ்சள் வஸ்திரத்தை வந்து வறியவர்களுக்கு தானம் கொடுங்க, அதாவது இல்லாதவங்களுக்கு. ஓகேங்களா? அதே போல பணத்துக்கு தடையா இருக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னாக்கா அது உங்களுக்கு அதிபதி தான். வேற ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. என்ன சொல்றது, சனிக்கிழமை விரதம் இருங்க, தீபம் ஏத்துங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே போல திடீர் பணம் வர்றதுக்கு கும்பராசிக்கு பதினோராம் வீட்டுல ராகு வந்தா வரும். ரெண்டு அஞ்சு எட்டு பன்னெண்டாம் வீடுகள்ல இந்த ஆள் இருந்துட்டா, ராகு இருந்துட்டா பணத்துல நஷ்டம் வரும், கோர்ட்டு கேஸு வழக்கு வரும். இதுக்கு நிவாரணம் பண்ணும். ஒருவேளை இந்த இடங்கள்ல வந்துட்டு ராகு இருக்காருமா, என்ன பண்ணிட்டோம் கேட்டனாக்கா துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ராகு கால வேலையில எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நரசிம்மர் வழிபாடு, நாகர்கோயில் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, இதெல்லாம் ராகுடைய பாதிப்பை குறைக்கலாம். ஒருவேளை கேது இரண்டாம் வீட்டுல இருந்துட்டா பணத்துல நம்பிக்கை குறைவாகும், சேமிப்பு இருக்கும், திடீர்னு அது வந்து செலவாயிரும். இதை வந்து சரி கட்டணும் அப்படின்னாக்கா விநாயகர் வழிபாடு, தியானம் பண்ணுங்க, மௌன விரதம் இருங்க, இதை வந்து சரி கட்டிடலாம். இப்போ முழுசா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா ராகு கேது சனி இவங்களை வந்து சரி கட்டணும். குரு வந்து நமக்கு பக்கபலமா வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கான வழிபாடு தான் நான் சொல்லிட்டேன். கேதுவை சரி கட்ட விநாயகர் வழிபாடு, ராகுவை சரி கட்ட துர்கை வழிபாடு, அதே போல சனி பகவானை சரி கட்ட அவரையும் வழிபாடு செய்யுங்க, அனுமனையும் வழிபாடு செய்யுங்க. குரு வழிபாடு செய்ய அவரை விட்டா நமக்கு வேற வழி இல்லை, அவரையும் வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது குருவுடைய ஆதிக்கத்தை உங்க ராசியில இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ நன்மைகள் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். இந்த குரு வழிபாடுலயே பசு மஞ்சளை வந்து மாலை கட்டி குரு பகவானுக்கு சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க.
உழைப்பின் மூலம் நிலையான வெற்றி கும்பத்திற்கு உறுதி. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து கும்பராசி தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். பரிகாரம் பண்ணணும், வழிபாடு தொடர்ந்து செய்யணும். இதனால மட்டும்தான், இதன் காரணம் மட்டும்தான் வாழ்க்கையில செல்வம், நன்மை, அமைதி எல்லாமே கிடைக்கும். சனி வழிபாடு, குரு வழிபாடு, அனுமன் சாலிஷா, அன்னதானம், தியானம், இது எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். முடிவா சொல்றேன், உழைப்பின் மூலம் நிலையான வெற்றி பெறக்கூடிய கும்பராசி நேர்மை, உழைப்பு, பரிகாரம், மன அமைதி, செல்வம், அமைதி, ஆன்மீக வளர்ச்சி எல்லாத்தையும் மேம்படுத்திக்கோங்க. நல்லா இருப்பீங்க. ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையே உங்களுக்கு பெரும் பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். அந்த பாடம்ங்கிறது உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துருக்குங்கிறத இந்த பதிவு தெளிவுபடுத்தியிருக்கும். ஸோ நீங்க எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சிருப்போம். இந்த தெளிவு உங்களுக்கு ஒரு புதிய பாதையை அமைத்து கொடுக்கட்டும். தெய்வ அனுகூலம் நிறையட்டும். நீண்ட நிலைத்த பேரோடையும் புகழோடையும் செல்வாக்கோடையும் சகல சௌபாகியங்களோட கும்பராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரி நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட பரிபூர்ணம் வேண்டுதலை வச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன்.